வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலைக்கும் சரிவுக்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அமெரிக்க டாலரின் மதிப்பு காணப்படுது. கடந்த ஒன்றரை வாரங்களில் பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு நம்மளுக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு பைசாக்கு மேலே சரிவில் காணப்பட்டது. இது மீண்டும் இப்போ வந்து எழுச்சி பெற்றிருக்கு. இதுவரை நம்மளுக்கு என்ன இருக்குன்னா முப்பத்தைந்து பைசா வந்து உயர்ந்து காணப்படுகிறது. முப்பத்தைந்து பைசா உயர்ந்து எண்பத்தி மூணு ரூபாய் எழுபது பைசாக்கு மேலே காணப்படுது. இதனால பார்த்தீங்கன்னா இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் உலகம் முழுவதும் வர்த்தகமே பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரில் தான் செய்யப்படுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் இதனால பெரிய மாற்றங்களை சந்திக்க போகுது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி ஒரு ரூபாய் பத்து பைசாவாக காணப்படுது. இதே வேலை நம்மளுக்கு வந்து ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து ஆயிரத்து நூறு ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையில நம்மளுக்கு வந்து சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து மூன்றாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு எந்த ரேஞ்சில் போகும்னா எண்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்குது. அதே வேலையில் இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூற்றி ரெண்டு ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ஓராயிரத்து அறுநூத்தி பதினாறாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறும், சரிவுன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆக போகுதுன்னா நான்காயிரத்து நானூற்றி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேலை நம்ம வந்து இதே போல் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு கிராம் தங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்து அறுபது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஆறாயிரத்து நானூற்றி எண்பதாக காணப்படுது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மேலும் ஏற்றம் சரிவுன்னு தான் இருக்க போது. மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரமும், சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து அதிகபட்சமாக என்ன ஆக போகுதுன்னா நம்மளுக்கு நான்காயிரத்து ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதை வந்து மேலும் ஊக்குவிக்கும் விதமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை மீண்டும் சிறிது சிறிதாக சரிய ஆரம்பிச்சிருக்கு. இது பெருசாக சரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை வந்து ஒரு அளவை தாண்டி உயர்ந்துருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்களும் சரி அதே போல் முதலீட்டாளர்களும் தங்கத்தில் முதலீடு செய்ய தயங்குறாங்க. ஏன்னா பங்குச்சந்தை சிறப்பாக செயல்பட்டு வரனால பங்குச்சந்தையில் எல்லாருமே முதலீடு செஞ்சுட்டு இருக்காங்க. இதுவும் வந்து இன்னொரு காரணமாக பார்க்கப்படுது. அதே வேளையில் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு மீண்டும் உயர்ந்து எண்பத்தி மூணு ரூபாய் எழுபத்தி ஓரு பைசாவாக காணப்படுகிறது. இது உயரும் காரணத்தால் இந்த வாரத்தில் மேலும் வரும் நாட்களில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சிறப்பாக சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாகியுள்ளது. இதை மேலும் ஊக்குவிக்கும் வண்ணம் நமக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு இந்த வாரத்தை பொறுத்தவரை மேலும் இருபது பைசாவிலிருந்து ஐம்பது பைசா வரை உயர்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது என்று பொருளாதார நிபுணர்கள் கணித்துள்ளனர்.